மன மகிழ்ச்சி என்ற தலைப்பில் அன்பு சகோதரர் திரு வீரப்பன் அவர்களை பேச அழைக்கின்றேன்.
இரு மனம் இணையும் திருமண விழாவில் இந்த பட்டிமன்றத்தை காண வந்த கோடிக்கணக்கான ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் முதற்கண் இனிய நன்றி கலந்த வணக்கத்தையும் விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். மேடையில் இருக்கும் பட்டிமன்ற பேச்சாளர்களே, நடுவர் நீதியரசர் ஆனாருணா இளங்கோவன் செட்டியார் அவர்களே, வெள்ளாஞ்செட்டியார் நகரத்தார் பெருமக்களே, உள்ளூர் மற்றும் வெளியூரிலிருந்து வந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்களே, உங்கள் அனைவருக்கும் ஒரு மாபெரும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்று நீங்கள் எங்களுக்கு நல்லதொரு வாய்ப்பை கொடுத்துள்ளீர்கள். அந்த வாய்ப்பை நாங்கள் நன்றாக பயன்படுத்த வேண்டும் என்ற நோக்கிலே இந்த பட்டிமன்றத்தை ஏற்பாடு செய்த ஆவன் ரூணா சிதம்பரம் செட்டியார் குடும்பத்தினருக்கும் கானாரூணா முருகன் செட்டியார் குடும்பத்தினருக்கும் பட்டிமன்றத்தின் சார்பாக ஒரு நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நடுவர் அவர்களே, நாம் செய்து கொண்டிருக்கும் பணி மிகப்பெரிய ஒரு பொதுச்சேவை என்பது எல்லோருக்கும் தெரிந்து இன்று அதற்கான வெற்றி நமக்கு கிடைத்துள்ளது. நாம் செய்து கொண்டிருந்த இந்த பட்டிமன்ற பணியானது கோயில் திருவிழாக்களில் பேசிக் கொண்டிருந்தோம், அடுத்து சமூக கூடங்களில் பேசிக் கொண்டிருந்தோம். இன்று ஒரு திருமண விழாவில் பேசும் அளவிற்கு நாம் வளர்ந்து கொண்டிருக்கிறோம் என்றால் அது நாம் செய்யும் பொது சேவை அனைவருக்கும் மகிழ்ச்சி அளிக்கிறது என்றுதானே அர்த்தம்.
கண்டிப்பா.
நடுவர் அவர்களே, இந்த பட்டிமன்றமானது கிட்டத்தட்ட ஒரு கல்யாண மாலையில் நடைபெறும் பட்டிமன்ற மாலை போலவே இருக்கின்றது. ஒரு கல்யாண மாலை பட்டிமன்றத்தில் யார் ஒருவர் பேசினார் என்ன மன மகிழ்ச்சி அடைவாரோ அதே மகிழ்ச்சி இன்று நம் அனைவருக்கும் கிடைத்துள்ளது என்பதில் எந்த விதமான சந்தேகங்களும் இல்லை. நடுவர் அவர்களே, இன்று கொடுத்திருக்கும் தலைப்பு நல்லதொரு தலைப்பு. இன்றைய சூழ்நிலையில் பொது சேவை செய்வது மன மகிழ்ச்சியா மன அழுத்தமா?
கண்டிப்பா.
எதிரணியினர் ஞாயிற்றுக்கிழமை பொய் பேசுவாங்க கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா இந்த அளவுக்கு மன அழுத்தம்னு பொய் பேசுவாங்கன்னு சொல்லி யாருமே கேள்விப்பட்டதில்ல. அது தம்பி சாமிநாதன் சரி, அவங்க மெய்வெளி மீனா, அவங்க வந்து இந்த வயசுல சொல்றாங்க என்னோட 28 ஆண்டு கால பொது சேவையில எனக்கு மன அழுத்தம் தான் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறாங்க. மெய்வெளி மீனா சொல்றது என்னுடைய 28 ஆண்டு கால பொது சேவையில எனக்கு மன அழுத்தம் தான் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறாங்க. போன வாரம் இந்த சத்திரம் பஸ் ஸ்டாப்ல சேட்டாங்கடைக்கு போயிருந்தேன், ஒரு ஸ்டேஷனரி வாங்கலான்னு. அங்க மெய்வெளி மீனாவும் வந்திருந்தாங்க. என்ன வாங்கினாங்க? பேனாவும் பென்சிலும் வாங்கினாங்க. கடைக்காரர்கிட்ட பேனாவும் பென்சிலும் கொடுங்கன்னு சொல்லி கேட்டாங்க. அவர் ஒரு பேனா கொடுத்தாரு. இவங்க சொன்னாங்க, இல்ல இல்ல அதுல பொம்மை போட்ட பேனா வேணும்னு சொல்லி கேட்டாங்க. ஒரு பென்சில் கேட்டாங்க, ஒரு பென்சில் கொடுத்தான். அதுக்கு இவங்க இல்ல இல்ல பின்னாடி லப்பர் வச்ச பென்சில் வேணும்னு சொல்லி கேட்டாங்க. நான் சொன்னேன், எதுக்குமா இதுவும் பென்சில் தானே அதுவும் பென்சில் தானேன்னு கேட்டேன். அதுக்கு அவங்க சொல்றது இதிலே எழுதிக்கலாம் இதிலே அழைச்சிக்கலாம் அப்படின்னாங்க. இப்பதான் பொம்மை போட்ட பேனாவும் லப்பர் வச்ச பென்சிலும் வாங்கிக்கிட்டு இருக்காங்க. வயசு இப்பதான் 10 முடிஞ்சு 11 என்னமோ நடந்துகிட்டு இருக்கு. இந்த ஆடி வந்தா தான் 11. அவங்க சொல்றாங்க என்னோட பொது சேவையில எனக்கு மன அழுத்தம் ஏற்பட்டிருக்குது அப்படிங்கிறாங்க. இது ஒரு மாபெரும் பொய் இல்லையா நடுவர் அவர்களே?
போய் தான் அவங்களுக்கு இது மணமாலை மனமகிழ்ச்சி மேலே மாதிரி நடைய போகுது. நீங்க என்ன குழந்தைன்னுட்டு இருக்கீங்க, மனவரங்க நிகழ்ச்சியா அமைய போகுது.
இனிமேல் தான் அவங்களுக்கு வாழ்க்கையே தொடங்க போகுது.
கண்டிப்பா.
வாழ்க்கையை தொடங்கி இனிமேல் தான் அவங்களுக்கு பொது சேவை செய்வதற்கான வாய்ப்பு வரப்போகுது. அதுக்குள்ளேயுமே மன அழுத்தம்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் இன்னொரு கேள்வி கேட்டாங்க, ஈரோடு சமூக கூடத்துல ரத்த தான முகாம் போட்டீங்களே, பெண்கள் எத்தனை பேர் வந்து ரத்தம் கொடுத்தாங்க, ஆண்கள் மட்டும்தானே கொடுத்தாங்கன்னு சொன்னாங்க. பெண்கள் எப்பவுமே விவரம் தான், ஆண்கள்லாம் போய் ரத்தம் கொடுக்கட்டும், என்ன ஆகுது ஏதாகுதுன்னு பார்த்துட்டு அடுத்த வருஷம் நம்ம ரத்தம் கொடுத்துக்கலாம் அப்படின்னு தானமா இருக்கிறீங்க.
இல்ல
எங்க நீங்க வந்தீங்க? எல்லாத்துக்கும் தான் அழைப்பு கொடுத்துருந்துச்சு. பெண்கள் விவரம் தான். முதல்ல நம்ம வீட்டு ஆண்களுக்கு மயக்கம் வருதா இல்ல ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போற மாதிரி ஆகுதா அதெல்லாம் பார்த்துட்டு
எப்பா அனுப்பவே மாட்டாங்கப்பா, வீட்டில் பிடிச்சி வச்சுக்க, ரத்த தானமும் போயிடாதீங்க, அவங்க வாட்டுக்கு ரத்தத்தை அரை லிட்டருன்னு சொல்லிட்டு 1.5 லிட்டர் எடுத்துருவாங்கன்னு. உண்மையிலேயே ரத்த தானம்ன்றது எல்லாருக்குமே சொல்றேன், 18 வயது நிரம்பியவர்கள் ரத்த தானம் கொடுக்கலாம். 51 கிலோக்கு மேலே இருக்கணும்.
உள்ளபடியே
ரத்தம் ஒரு நிமிஷம் தம்பி, ரத்தம் கொடுத்தீங்கன்னா 30 வினாடியில புது ரத்தமா உங்களுக்கு கிரியேட் பண்ணக்கூடிய வாய்ப்பு இந்த உடம்புல இருக்கு. ஒருத்தர் ஒரு வாழ்க்கையில 18 வயசுல இருந்து ஆரம்பிச்சு 50 வயசு வரைக்கும் 150 முறை கூட ரத்த தானம் கொடுக்கலாம். கொடுத்தா அவங்களுடைய உடல் ஆரோக்கியமா இருக்குன்றது தான் மருத்துவருடைய சொல்றாங்க. அதனால தயவு செய்து வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் ரத்தம் கொடுத்து உதவுமாறு அன்போடு உங்களை கேட்டுக்கொள்கின்றேன். நான் நிறைய தடவை ரத்தம் கொடுத்துருக்கேன். சமீபமாக சற்று சுகர் இருக்குன்னா என்னால் கொடுக்க முடியல. அதுக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு 30 தடவை கொடுத்துருக்கிறேன். சொல்லுங்க.
உள்ளபடியே ஆண்கள் தான் ரத்தம் கொடுத்தீங்க, பெண்கள்லாம் ரத்தம் கொடுக்கல அன்னைக்கு, நீங்க அவங்கள கூப்பிடல அப்படிங்கிறாங்க. இல்லையம்மா, அப்படி கணக்கு இல்லை. உள்ளபடியே ஆண்கள் அனைவரும், குடும்ப ஆண்கள் அனைவரும் ரத்தம் ஏத்துற மாதிரி தான் இருக்காங்க. யாரும் ரத்தம் கொடுக்குற மாதிரி இல்லை. குடும்பத்துக்காக உழைத்து உழைத்து ரத்தம் ஏத்துற மாதிரி தான் இருக்காங்க.
ரத்தம் வீட்டிலே உறிஞ்சிடுறாங்களா?
அவங்களுக்கு வந்து ஆமா, வீட்டிலே உறிஞ்சிடுறாங்க. இருந்தாலும் பொது சேவை செய்ய வேண்டும் என்ற நோக்கில் ஒரு சங்க நிர்வாகிகள் ஏற்பாடு செய்த ஒரு கட்டத்தில் அந்த ரத்த தானத்தை நம்ம சிறப்பாக செய்து முடிக்கிறோம். இதெல்லவா பொது சேவை? தம்பி சாமிநாதன் எப்ப பாரு எனக்கு ஏத்தாப்பு தான் பேசுவாரு, எதையா ஒன்ன குட்டி கலாட்டா பண்ணி விட்டு போயிடுவாரு. போடுறதே அந்த பட்டிமன்ற பேர் எழுதும் போதே சாமிநாதனுக்கு எதிர்த்தாப்பு தான் வீரப்பன், வீரப்பனுக்கு எதிர்த்தாப்பு தான் சாமிநாதன் தான் எழுதுவாங்க.
ஓன்டைல பாயிண்ட் கேட்கணும்னு சொல்லியிருந்தாப்புல, இப்ப எய்தாப்புல உட்காந்துருக்காப்புல.
பொது சேவை செய்ய போலாம், நமக்கு மன மகிழ்ச்சியை அளிக்கிறதுன்னு சொன்னா அவர் மேற்கொண்டு என்ன சொல்றாரு, நீ 48 நாளைக்கு விரதம் இரு அப்படிங்கிறாரு. உள்ளபடியே பொது சேவை நம்மளால செஞ்ச பொது சேவையே இன்னும் நிறைய செய்யலாம்னு தான் நினச்சிக்கிட்டு இருக்கோம். இல்லை இல்லை இது பத்தாது, 48 நாளைக்கு விரதம் இரு அப்படிங்கிறாரு. அதுவும் சாமிநாதன் ஒரு 3 நாள் 4 நாள் சொன்னாலும் விரதம் இருந்துடலாம். அது என்ன கணக்குன்னு தெரியல, 48 நாளைக்கு விரதம் இருக்க சொல்றாரு. இது என்ன கணக்கு? பொதுவாக இந்த உலகில் வாழக்கூடிய மனிதர்கள் அனைவருக்கும் பொதுவாக இருக்கக்கூடிய ராசிகள், நட்சத்திரங்கள், நவக்கிரகங்கள், இதோட கூட்டுத்தொகை தான் 48 இல்லையா?
கண்டிப்பா.
இந்த ராசிகள் 12 என்னங்க அது? மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம். இந்த நட்சத்திரங்கள் 27 என்னங்க அது? அஸ்வினி, பரணி, ரோகிணி, கிருத்திகை, திருவாதிரை, மிருகசீர்ஷம், புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம், அனுசம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்தரட்டாதி, ரேவதி. இந்த நவக்கிரகங்கள் 9. சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது. ஆக மொத்தத்தில் ராசிகள் 12, நட்சத்திரங்கள் 27, நவக்கிரகங்கள் 9. இந்த மூணோட கூட்டுத்தொகை தான் 48. சாமிநாதன் அவர்களே, என்னுடைய தனிப்பட்ட வளர்ச்சிக்காக நான் விரதம் இருக்கணும் இல்லையோ, நம்ம பட்டிமன்ற குழுவின் வளர்ச்சிக்காக கண்டிப்பாக விரதம் இருக்கிறதுக்கு நான் முயற்சி பண்ணுவேன். பொதுவாகவே நம்முடைய சமூகத்தில் ஒரு தனி மனிதராக இருந்தாலும் சரி, ஒரு கூட்டு முயற்சியாக இருந்தாலும் சரி, நம் சமூகத்தை பொறுத்தவரை ஆன்மீகம், இறை வழிபாடு என்பதுதான் பிரதானமாக இருக்கின்றது. இதை ஏதாவது மறுக்க முடியுமா?
கிடையாது.
ஆன்மீகம் இறை வழிபாடு என்பதுதான் பிரதானமாக இருக்கிறது. அந்த ஆன்மீகம் இறை வழிபாடு என்பதை நம்முடைய சமூக பெரியவர்கள் ஆங்காங்கே கோயில்களை எழுப்பி நமக்காக பொது சேவை செய்து கொண்டிருக்கிறார்களே, அவர்கள் என்றைக்காவது வருத்தப்பட்டதுண்டா?
கண்டிப்பா கிடையாது.
என்றைக்காவது நம்முடைய சமூக பெரியவர்கள் இந்த ஆன்மீக பணிகளை செய்யும் பொழுது எங்களுக்கு மன அழுத்தம் உண்டாகியிருக்கிறது என்று என்னைக்காவது சொல்லியிருக்கிறார்களா? இந்த எதிரணியில் உள்ளவர்கள் மட்டும்தான் மன அழுத்தம் மன அழுத்தம் என்று பேசி,
இல்ல இல்ல, அது வாழையடி வாழையா தான்ப்பா வருது. அப்பா செஞ்சா பையன் வரான், பையனுக்கு அப்புறம் பேரன் வரான், அதான் தொடர்ச்சி நடந்துட்டு இருக்கு.
ஆமா, இன்னும் பொது சேவை செய்ய ஆரம்பிக்கல, அதுக்குள்ளேயும் பொது சேவைக்குள்ள வரவே வராமையே அதை எங்களுக்கு மன அழுத்தத்தை அளிக்கின்றது என்று கூறுகின்றார்கள்.
ஆ,
பொதுவாக நம்முடைய மக்கள் அனைவரும் செய்ய வேண்டிய ஒரு மாபெரும் பணி, நம்முடைய குழந்தைகளுக்கு பொது சேவை செய்வதை சொல்லிக் கொடுங்கள். ஒரு மார்க்கெட்டுக்கு, ஒரு காய்கறி சந்தைக்கு போறோம், ஒரு 3 விதமான ஆட்கள் காய்கறி சந்தையில் பொருட்களை விற்று கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னமே ஆனால், ஒரு 40 வயதுக்காரர், ஒரு 50 வயதுக்காரர், ஒரு 65 வயதுக்காரர் பொருட்கள் விற்று கொண்டு இருந்தார்களே ஆனால், நம் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டியது அந்த 65 வயது உடையவர்களிடம் பொருட்களை வாங்க சொல்லுங்கள். இதுதான் ஒரு மாபெரும் சேவை. 40 வயது 50 வயது உள்ளவர்களிடம் பொருட்கள் வாங்குவது வியாபாரம், பொருளாதாரம். 65 வயதில் உடையவர்களிடம் பொருட்கள் வாங்குவது பொது சேவையை அளிக்கும் வாழ்வாதாரம், அவர்களுக்கு தேவையான வாழ்வாதாரத்தை உருவாக்கி கொடுக்கும்.
வாழ்வாதாரம், வாழ்வாதாரம்.
பொது சேவை செய்யலாங்க. என்ன காரணம்? பொது சேவை செய்ய போறதுன்னா 2 நண்பர்களை நம்ம பக்கத்துல வச்சிருக்கணும். யாருங்க இந்த 2 நண்பர்கள்? முதல் நண்பன், யார் ஒருவருக்கு 8 மணி நேரம் ஆழ்ந்த உறக்கம் உறங்குகிறார்களோ அவர்கள் பொது சேவைக்கு செல்லலாம். 8 மணி நேரம் ஆழ்ந்த உறக்கம் உறங்குபவர்கள் உடலளவிலும் மனதளவிலும் தயாராக இருப்பார்கள். இரண்டாவது நண்பன் சிறு சேமிப்பு. யார் ஒருவருக்கு சிறு சேமிப்புக்கு பழக்கம் உடையதோ அவர்கள் பொது சேவைக்கு போகலாம். இல்லைன்னு சொல்லுங்க நடுவர்களே, பொது சேவைக்கு போய் போய் ஒரு காலத்துல அவங்கெல்லாம் சேர்ந்து நமக்கு பொது சேவை செய்யற மாதிரி ஆயிடுச்சு. இதுதானே உண்மை.
கண்டிப்பா
நம்முடைய சமூகத்திலே செல்வகுமார்னு ஒருத்தர் இருக்காரு, சீனாத்தானா செல்வகுமார்னு. அவர் செய்யற பொது சேவை மிக ஒரு அருமையான பொது சேவை.
சொல்லுங்க.
நமக்கு நிறைய கல்யாண பத்திரிக்கை, விசேஷ பத்திரிக்கை வந்திருக்கும், ஆனா நம்ம செல்ல முடியாது. ஆனா அவர் என்ன பண்றாரு, அந்த விசேஷத்துக்கெல்லாம் போய் அதை ஒரு போட்டோ எடுத்து வீடியோ எடுத்து அழகா வாட்ஸ்அப்ல போட்டிருக்காரு. அது ஒரு மிகப்பெரிய பொது சேவை நடுவர்களே. அந்த நிகழ்ச்சி என்ன நடக்குது ஏது நடக்குது அப்படிங்கிறத நம்ம கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்திடுவாரு.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆனா என்ன, அவரு ஒரு 5-6 பேர் தான் வச்சிருக்காரு. இங்க சத்திரத்துல பாரதி வீதி, எம்ஜிஆர் வீதி, அதை பொறுத்த வரைக்கும் தான் செல்வகுமார்னு பேர் வச்சிருக்காரு. கன்றாத்தங்குளம் மாமரத்து பாளையம் வந்தா சீனாத்தனா செல்வகுமார்னு பேர் வச்சிருக்காரு. இன்னும் நார்த் இந்தியா போயிட்டா காசி செல்வம்னு பேர் வச்சிருக்காரு.
ஓ, அவர் தான் அவரா? இத்தனை பேர் இருக்கா?
இந்த 3 பேர். இந்த சைடு திண்டுக்கல் மதுரையை தாண்டிட்டா ராமேஸ்வரம் செல்வகுமார்னு பேர் வச்சிருக்காரு,
இல்ல இல்ல, இப்ப காசி செல்வம் நிரந்தரமாக்கிட்டாருப்பா.
மாத்திட்டாரு.
மாத்திட்டாரு, இப்ப மாத்திட்டாரு.
திருச்சி தஞ்சாவூர் தாண்டிட்டாருன்னா தஞ்சை பெரிய கோவில் செல்வகுமார்னு பேர் வச்சிருக்காரு. ஒரு 5-6 பேர்கள்ல தன்னுடைய பணியை சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார். நம்முடைய சமூக பெரியவர்கள் செய்யக்கூடிய பொது சேவையை நாம் என்னாலும் மறுக்க இயலாது. அதனால் நம்முடைய சமூக மக்கள் முடிந்த அளவுக்கு பொது சேவை செய்து அனைவருக்கும் உதவி புரியுங்கள் என்று கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்பை வழங்கிய உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றி பாராட்டி இதோடு நிறுத்தி விடாமல் இன்னும் எங்களுக்கு நிறைய நீங்கள் வாய்ப்பு தாருங்கள், நாங்கள் பேசுவதற்கு ஆவலாக இருக்கின்றோம், நீங்கள் கேட்பதற்கு ஆவலாக இருங்கள் என்று கேட்டுக்கொண்டு நன்றி தெரிவித்துக் கொண்டு, நடுவர் அவர்களே, நான் ஏற்கனவே நீங்கள் நடுவராக இருந்த பட்டிமன்றத்தில் 2 முறை பேசியுள்ளேன். அந்த 2 முறையும் எப்படி நான் எந்த பக்கம் பேசினேனோ அந்த பக்கம் நீங்கள் தீர்ப்பை வழங்கியிருந்தீர்களோ அதே போல் இன்றும் என்னுடைய பக்கம் தீர்ப்பை வழங்குவீர்கள் என்ற நம்பிக்கையுடன், மாபெரும் நம்பிக்கையுடன் இன்று மாலை நீங்கள் அருந்த இருக்கும் தேநீர், இனிப்பு மற்றும் காரவைகள் அனைத்தும் என்னுடைய உபசரிப்பு என்று தங்களுக்கு நினைவு கூர்ந்து,
இல்ல இல்ல, அதெல்லாம் விட ராசி நட்சத்திரம் உனக்கு உச்சத்துல இருக்குன்னு நினைக்கிறேன். அதுதான் பலன் கொடுக்க போகுது.
அதனால் என் பக்கம் தீர்ப்பை வழங்குவீர்கள் என்ற நம்பிக்கையுடன் இன்று மாலை ஒரு தேநீர் விருந்துக்கு நான் அழைத்து
சொல்லுங்க.
உங்களை என் பக்கம் தீர்ப்பு வழங்குங்கள் என்று கேட்டு
ஈரோடு மக்களுடைய உபசரிப்புக்கு கட்டுப்பட்டவன். ஈரோடு மக்கள் சிறப்பாக உபசரிக்கக்கூடியவர்கள்.
நல்லதொரு தீர்ப்பை வழங்கிவிட்டு நீங்கள் மதுரைக்கு செல்லுங்கள் என்று உங்களுக்கு ஆணையிட்டு நல்லதொரு தீர்ப்பை வழங்குங்கள் என்று மீண்டும் கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்பளித்த உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றி பாராட்டி இதுபோன்று மீண்டும் ஒரு பட்டிமன்றத்தில் சந்திப்போம் என்று நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
ஆமா,
நன்றி, வணக்கம்.
வீரப்பன் ஆணையிடுறதை பார்த்தா தீர்ப்பை ஒரு வாரம் ஒத்தி வச்சுட்டு தானே போகணும் போல இருக்கு. இல்லாட்டினா அது எப்படின்னு தெரியல. தீர்ப்பை ஒரு வாரம் ஒத்தி வச்சுட்டு அவர் ரொம்ப உத்தரவு போட்டாரு நடுவர் அவர்களுக்கு. சரி பார்ப்போம். ஈரோடு மக்கள் தான் இருக்கீங்கல்ல? சரி.